அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாதத்தின் 15ஆம் தேதி நமக்கு மகா சிவராத்திரியானது இருக்குதுங்க. கூடவே அபிஜித் நட்சத்திரமும் வந்து இருக்குது. ரெண்டும் சேர்ந்து அற்புதமாகவே நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வழிபாடு செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலைனாலும் கூட இந்த முறை நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு இலையை பயன்படுத்தி நீங்கள் ஒரு விளக்கேற்றுனீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் யாவும் வந்து பூர்த்தியாகும், பணம் பல மடங்கு சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இது குறித்து வீடியோ நம்ம சேனலில் வந்து இருக்குதுங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்று நமக்கு பிப்ரவரி மாதத்தின் 14ஆம் தேதி, மாசி மாதத்தின் 2ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுடைய வழிபாட்டிற்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு சனி பிரதோஷம் வந்து இருக்குது. மாதத்தில் 2 முறை இந்த பிரதோஷம் வரும், ரெண்டுமே சிறப்பு வாய்ந்தது தான் அப்படின்னாலும் கூட சனிக்கிழமையில் வருது இல்லையா பிரதோஷம், அது ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படுது. இதை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. மேலும் ஈஸ்வர பட்டம் கிடைத்த ஒரே நவகிரகம்னு பார்க்கும்போது சனீஸ்வரரை வந்து சொல்லலாம். இவர் நம்மளுடைய ஜாதகத்தில் ஒரு பெயர்ச்சி அடைகிறாரு அப்படிங்கும்போது நமக்கு நிறைய பாடங்களை வந்து கற்றுக் கொடுப்பாரு. அது ஒரு சிலருக்கு வந்துட்டு நன்மை பயக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி நிலையெல்லாம் வந்து இருக்கும். இந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவும் நமக்கு வரக்கூடாது, சனி பகவான் நமக்கு நல்லது மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சனி பிரதோஷ நாளில் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு அத்தனை நல்ல பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் மற்ற பிரதோஷ வழிபாடு நீங்கள் செய்யலினாலும் கூட சனி மகா பிரதோஷம் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே 120 பிரதோஷ வழிபாடு செஞ்சதற்கு நிகரான பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது 5 ஆண்டுகள் நீங்கள் பிரதோஷத்தன்னைக்கு கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுருந்தா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை இந்த ஒரே ஒரு சனி மகா பிரதோஷமே வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே இது குறித்து ஒரு பதிவு நேற்று இரவு வந்து வீடியோவாக போட்டிருந்தேன். அதாவது உங்களுடைய கஷ்டம் தீர்றதுக்காக நீங்கள் எத்தனையோ வழிபாடு பரிகாரம் செஞ்சும் பலன் கிடைக்கலினாலும் கைப்பிடி இந்த பொருளும் ஒரு 4 வரி மந்திரமும் போதும், எல்லாத்தையுமே தீர்த்துரும்னு சொல்லி போட்டிருப்பேங்க. அதனுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டிலேயே வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த ஒரு எளிமையான விஷயத்தை பண்ணுனீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இதில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னுட்டு, இதில் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் சிவபெருமான அபிஷேகத்துக்கு இந்த குறிப்பிட்ட ஒரு பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நான் வந்து ஒரு 3 பொருட்கள் வந்து சொல்கிறேன். அந்த 3ல் உங்களுக்கு எது கிடைக்குமோ அதை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்புச்சாறு நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்கறது சிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா சீசன் தான், சரிங்களா? அதனால் நீங்கள் கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுக்கெல்லாம் போயிருப்பீங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு கடையாக பார்த்து இது வந்துட்டு ஒரு அரை லிட்டரோ 1 லிட்டரோ நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகத்துக்கு கொடுக்கறது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா இளநீர். இளநீரும் பார்த்திங்கன்னா இப்போ சீசனில் தான் இருக்குது. இது ஆல் டைம் சீசன் சொல்லலாம். இருந்தாலும் இப்போ வெயில் காலம் வர இருக்கிறதுனால எல்லா பக்கமே உங்களுக்கு வந்துட்டு இளநீர் வந்து கிடைக்கும். இதை வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா தயிர். தயிர் வந்து நம்ம வீட்டில் உரைய வச்சு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், அல்லது கடையிலையும் கூட பேக்கெட்டாக வந்து வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இந்த தயிராகட்டும், இளநீராகட்டும், கரும்புச்சாறாகட்டும் மூணுமே பார்த்திங்கன்னா குளிர்ச்சி தன்மை கொண்டது. இது நம்ம குடிக்கும்போது உடம்புக்குள்ளே எடுத்துக்கும் போது நம்ம உடம்பு எப்படி ஜில்லுன்னு ஆகுதோ அதே போல் இதை வந்து சிவபெருமான் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தும் போது அவர் வந்து ரொம்பவுமே வந்து குளிர்ச்சி அடைவார். அவருடைய மனம் எந்த அளவுக்கு குளிருமோ அதே அளவு நல்ல விஷயங்கள், அதாவது நம்ம மனசு சந்தோஷப்படணும்னா என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் 3 பொருட்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த 3ல் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்குது, இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்காக நான் எத்தனையோ பரிகாரம் செஞ்சுட்டேன், ஆனால் தீரவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க நார்த்தம்பழம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது சிறப்பு. அதை வந்து அவங்க கட் பண்ணி அவங்க அபிஷேகம் வந்து செய்வாங்க. இந்த மாதிரி நார்த்தம்பழம் வந்து நம்ம வாங்கிட்டு போய் கொடுக்கறது சிறப்பு. பார்க்காதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படி இருக்குன்னா இந்த கொழுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இதில் ஊறுகாயெல்லாம் கூட வந்துட்டு போடுவாங்க. அதுதான் நார்த்தம்பழம். அது கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க. அதே போல் பூக்கள்னு பார்க்கும்போது சில விசேஷமான பூக்கள் வந்து இருக்குது. அதில் முதலாவது மலர்னு பார்க்கும்போது தாமரை மலர் வந்து சொல்லலாம். இந்த தாமரை பூ மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. மேலும் சனி பிரதோஷ நாளில் மட்டும் சிவபெருமானுக்கு இதை நம்ம அர்ச்சனைக்கு கொடுக்குறோம், அலங்காரத்துக்கு கொடுக்குறோங்கும்போது அது நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்சால் நீங்கள் சிவப்பு நிறத்துலையோ அல்லது வெள்ளை நிறத்துலையோ தாமரை பூ நீங்கள் கொண்டு போயிட்டு கொடுக்கறது நல்லது. எங்களுக்கு தாமரை பூ கிடைக்காதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மாதுளம் பூ இருக்குது இல்லையா, அதாவது பிஞ்சோடு இருக்கிற மாதிரி பூவாக இருக்கக்கூடாது. பிஞ்சு இல்லாமல் வெறும் பூ மட்டும் பூக்கும். அதாவது இந்த அடிப்பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த பிஞ்சு வருவதற்கான வாய்ப்பே இருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாதுளம் பூக்களை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அர்ச்சனைக்கு அலங்காரத்துக்கெல்லாம் கொடுக்கறது அப்படிங்கிறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு தாமரை வாங்குங்க. அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதுளம் பூ வந்து வாங்கிட்டு போய் கொடுக்கறது சிறப்பு. அடுத்தது எப்பவும் போல தான் வில்வ இலை. வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது டீஃபால்ட்டாக ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் நம்ம செய்ய வேண்டியது தான். இதுக்கு நம்ம அலைய தேவையில்லை. சிவபெருமான் கோவிலுக்கு முன்னாடியே வந்து விற்றுட்ருப்பாங்க. நம்ம அங்கேயே வாங்கிட்டு போயிட்டு கொடுக்கலாம். ஒரு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னாலே நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து செல்வ வளம் வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு முன்னைய ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன், அதுலேயே வந்து சொல்லியிருப்பேன். மகாலட்சுமி தாயார் கூட வில்வ மரமாக தான் வந்து உருவெடுத்து ஐஸ்வரேஸ்வரருங்கிற சிவபெருமானிடமிருந்து இழந்த தன்னுடைய செல்வத்தை பெற்றாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய ஒரு மரமாக பார்க்கப்படுது. அதனால் இது ஒன்று. இப்போ நான் சொன்ன இந்த இலை பூ இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் படத்துக்கும் விக்கிரகத்துக்குமே கூட நீங்கள் வந்துட்டு அணிவிக்கலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். கோவிலுக்கு போனால் அவங்க வாங்கிட்டு போகலாம், இல்லைன்னா வீட்டிலேயே கூட நம்ம இருக்கக்கூடிய படத்துக்கு வந்துட்டு தூய்மைப்படுத்திட்டு இதை வந்துட்டு வச்சு விடலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த விஷயத்தை நீங்கள் அவசியம் எல்லாருமே வந்துட்டு பண்ணுங்கள். பொதுவாகவே பிரதோஷ வேளையான மாலை 4:30லேருந்து 6 இந்த பிரதோஷ காலத்தில் அனைத்து தெய்வங்களும் சிவபெருமான் கோவிலில் தான் இருப்பாங்கன்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம அங்கே போனோம் அப்படின்னாவே எல்லா தெய்வத்தினுடைய பார்வையும் நம்ம மீது வந்து படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து தெய்வங்களும் வசிக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு பார்க்கும்போது நந்தியை வந்து சொல்லலாம். அதாவது பசு இருக்கு இல்லையா, அது வந்து சொல்லலாம். அவனுடைய ஒவ்வொரு பாகத்திலையுமே ஒவ்வொரு தெய்வம் வந்து இருப்பாங்க. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த பசுவுக்கு, அதுவும் நந்தியினுடைய அம்சத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு பொருள் வந்து தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நம்ம வந்து எள்ளு புண்ணாக்கு இந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். கருப்பு நிற பொருள் வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த ஒரு மஞ்சள் நிற பொருள் வந்து கொடுக்கலாம். அது என்னடா மஞ்சள் நிற பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, வாழைப்பழம் தான். இந்த வாழைப்பழம் வந்து ஒரு சீப்பாக வாங்கிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை ஒரு 2 பழம் 4 பழம்னு உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அவ்வளோ வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை கையில் வச்சுக்கிட்டு மனதார சிவபெருமானை வேண்டிக்கோங்க. ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் சிவ சிவ ஓம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய இப்படி கூட நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். கையில் இந்த வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டே வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இப்போ கோவில்லையே பார்த்திங்கன்னா நிறைய பசுமாடு வந்து இருக்கும். நீங்கள் அங்கே இந்த பசுமாட்டுக்கு வந்து இந்த வாழைப்பழத்தை வந்துட்டு உணவாக வந்து கொடுக்கலாம். இல்லை இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடெல்லாம் பார்க்குறீங்க, இல்லை அங்கே பக்கத்தில் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டு இதே மந்திரத்தை சொல்லி கொடுக்கலாம். இதன் மூலமாக அனைத்து தெய்வங்களுடைய மனமும் வந்து குளிரும். நம்மளுடைய வாழ்க்கையில் இனி எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து தெரியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போயாச்சும் ஒரு முறை தான் வரும். அப்படி வரக்கூடிய நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னாவே நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம விட்டு நீங்கும். அதனால் அவசியம் இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.